Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதம் ஆச்சு. எடிட் பண்ணி போடுறதுக்கு டைமே இல்லை. எடிட் பண்ணி வச்சும் வாய்ஸ் போடுறதுக்கு டைம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தான் வாய்ஸ் கொடுத்து போடுறேன். இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள்னு தான் சொல்லணும். அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம். இந்த நாள் கொடுத்த கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன், ஒரு டிப்ரெஷன்லேயே இருந்தோம். ஒரு என்ன பண்ணுறது, ஒரு பயங்கரமாக டென்ஷன்லேயே ஒரு டிப்ரெஷன்லேயே இருந்துச்சு. ஒன் வீக்காக ரொம்பவே இருந்தோம். என்ன பண்ணுறது, எப்படி, என்ன ஆச்சு எதுவுமே தெரியல. அவ்வளோ இது அது எல்லாமே மறந்தது இந்த ஒரு நாளில் தான். அந்த நாள் கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாள் எப்போவுமே என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. இது வந்து aadi 18 ஆடி பெருக்கு அன்னைக்கு எடுத்த வீடியோ. aadi 18 அப்படிங்கிறது 18 அப்படிங்கிறதுக்கு பல சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 18 கீழ்கணக்கு நூல், 18 படிக்கட்டு. ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 18 படிக்கட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி 18க்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதனால தான் அந்த அன்னைக்கு வந்து தாலி பெருக்கி போடும்போது நம்ம வாழ்க்கையும் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆடி பெருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர், காவிரி கங்கை ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விடுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த நாள் அன்னைக்கு கொண்டாடுவாங்க. தண்ணிக்காகத்தான். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஆறு குளம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அங்கே போய் சாமி கும்பிடலாம். எதுவும் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சளும் பூவும் போட்டு அதையவே காவிரி கங்கையாக நினச்சி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற பைப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டுலாம் வச்சு பூ போட்டு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். நாங்கள் இப்படி தான் கும்பிட்டோம். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றைக்கி செய்யவே இல்லை. அக்கம் பக்கத்துலேருந்து எல்லாருமே கொடுத்துட்டாங்க. இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார். சாப்பாடு வச்சேன். நான் வச்ச சாப்பாடு மதியம்தான் சாப்பிட்டோம். அவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டோம். முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போகலான்னு போனோம். எந்த கோயிலுக்கு போகலான்னு கேட்டார். நாங்கள் வீட்டில் கிளம்பும் போதே மணி 1. இந்நேரத்துக்கு எந்த கோயில் ஓப்பனில் இருக்குன்னு தெரியல. சரி போங்க, போகும்போது நம்மளுக்கு இந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகணும்னு இருக்கும், அந்த கோயிலுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். இந்த கோயிலுக்கு முன்னாடி நான் எவ்வளவோ நாள் நிறுத்தி எனக்கு பூ வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த கோயிலுக்கு போனதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போனோம்.
அவ்வளோ நல்லா இருந்துச்சு கோயில். முடிச்சுட்டு எங்கேயாவது சுற்றி பார்க்க போகலாம், டிமார்ட் போகலான்ட்டு சொன்னாங்க. பட் அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நர்சரிக்கு வந்திருக்கோம். சரி வாங்க போய் பூச்செடி வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரே ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு car accident. முன்னாடி வந்து ஷோரூமில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்களாம், புது காராமா. கீர் விழுக மாட்டேன்ச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பிரேக் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட பிரேக்கில் பின்னாடி வந்த 5 காரும் இடிச்சிருச்சு. பயங்கர டேமேஜ். அதனால நம்ம வந்து ட்ரைவ் பண்ணும்போது நம்ம கார், அவங்க வந்து சொன்னாங்க இப்போ தான் எடுத்து ஷோரூமில் விட்டு எடுத்துகிட்டு வந்தாங்களாம். மறுபடியும் அந்த ப்ராப்ளம் இருந்தங்காட்டி ஷோரூமில் விட்டு தான் எடுத்துகிட்டு வந்தோம், மறுபடியும் அதே பிரச்சனை அப்படின்னாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் சேஃப்டியை பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் உஷாராக ஓரமாக நிறுத்தி பண்ணணுன்னா மற்றவங்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது.
அது வச்சு இப்போ ஒரு மாதத்துக்குள்ள அந்த செடி காஞ்சும் போச்சு. அதுலேருந்து ஒரு 3 பூ பறிச்சு பாப்பாவுக்கு வச்சு விட்டேன், அவ்வளோதான்.
அப்புறம் வீட்டுக்கு வந்ததையும் அந்த செடி ஃபஸ்ட்டு நட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு பாட்டில் போட்டு ஃபேமிலியே தண்ணி ஊற்றி வச்சோம்.
அதுக்கப்புறம் காஞ்சி போச்சு. நானும் அதுக்கு எதேதோ பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அது வந்து வளர மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது செடி அந்த காஞ்சி போயிடுச்சு நல்லாவே. ஆனால் நான் பரவாயில்லேன்ட்டு மறுபடியும் அதுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன்.